காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோதரர்களே இன்று தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியை உங்களிடம் பகிர விரும்புகின்றோம் சில வாரங்களுக்கு முன்பு நான் தனிப்பட்ட முறையில் வெளியுறவுத்துறை அமைச்சகம் மினிஸ்ட்ரி ஆப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கிட்ட ஆர்டிஐ மூலமாக சில விஷயங்களை கேட்டிருந்தேன் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் கச்சத்தீவை பற்றி தொடர்ச்சியாக தமிழகத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் அது ஒரு பெரிய மர்மம் எப்படி கட்சத்தீவு கொடுக்கப்பட்டது யாரால் கொடுக்கப்பட்டது எந்த சூழ்நிலையில் கொடுக்கப்பட்டது அதெல்லாம் பாத்தீங்கன்னா கிளாசிஃபைட் டாக்குமெண்டாக பலகாலமாக பொது வெளியில அந்த எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லைங்க அதே நேரத்தில் கட்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதுனால நம்முடைய மீனவ சொந்தங்கள் வார வாரம் கைதாகிறதும் அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு அது ஒரு பிரச்சனையாகிறதும் அதன் பிறகு உடனடியாக அரசியல் கட்சிகள் அந்த எரீர தீல மறுபடியும் எண்ணெய் ஊத்துறதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது இந்த நேரத்தில் எம்இ ஏட்ட ஒரு இந்திய குடிமகனாக இந்த கச்சத்தீவு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் இலங்கையில அவருடைய கவுண்டர் இருந்த செனநாயக் அவர்களும் ஒரு சீக்கிரட் டீல் அப்பவே போட்டுட்டாங்க கச்சத்தீவை தாரை வார்க்க வேண்டும் என்று ஒரு சீக்கிரட் டீல் அப்பவே போட்டுட்டாங்க அப்படின்னு பாராளுமன்றத்தில் இதை பத்தி அதிகமாக பேசப்பட்டது அதனால் அது சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சகம் சம்பந்தமாக இதை வைத்திருக்கக்கூடிய டாக்குமெண்ட் என்ன இருக்கு அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது அது சம்பந்தமான டாக்குமெண்ட் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த டாக்குமெண்ட்டையும் கேட்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் டாக்குமெண்ட் எக்ஸ்டர்னல் கொடுக்கப்பட்டது குறிப்பாக இரண்டு இரண்டு முக்கியமான இதுவரை இல்லாத அந்த கொடுத்தாங்க அதன் பிறகு ஃபாரின் செக்ரட்டரியும் நம்முடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கட்சத்தீவை பற்றி என்ன பேசினாங்க இந்த இரண்டு விஷயங்களும் கூட டாக்குமெண்டா கொடுத்தாங்க இதை எந்த ஒரு இந்திய குடிமகன் படித்தாலும் கூட ரத்தம் கொதிக்கும் அந்த அளவுக்கு கட்சத்தீவை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி அப்ப பல சதிவேலைகளை செய்து கட்சத்தீவை தாரை வார்த்தை குறிப்பாக இந்த டாக்குமெண்டேஷன்ல ஆரம்ப காலத்தில் படிச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மீட்டிங் ஸ்டேட்டட் கமிட்டியில எதற்காக கச்சத்தீவு என்ன பிரச்சனையில் இருக்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய கச்சத்தீவின் மீது இருக்கக்கூடிய பார்வை என்ன நமக்கு தெரியும் கச்சத்தீவு நம்முடைய இந்திய கடற்பகுதியில் இருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி அப்பவே வந்து ஒரே ஒரு சர்ச் மட்டும்தான் கச்சத்தீவுல இருக்கும் இரண்டு நாடுகளுக்கும் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீவாக கருதப்பட்டது குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை கச்சத்தீவு என்பது நமக்கு ரொம்ப முக்கியம் காரணம் ஒரு நாட்டினுடைய எல்லை பரப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஒரு தீவு அந்த தீவை கொடுத்துட்டீங்கன்னா நம்முடைய எல்லை பரப்பை நாமளே சுருக்கி கொள்கின்றோம் அதுவும் குறிப்பாக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்த கமிட்டி நோட்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா ராமநாதபுரத்தினுடைய ராஜா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஜமீன்தாரி ரைட்ஸ் அவருக்கு வரும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை எந்த பிரச்சனையும் இல்லாம கச்சத்தீவு பகுதியில முத்தல்ல எடுத்திருக்கோம் யாருக்கு நாம வந்து வரி கொடுக்கல அது இலங்கையில் இருக்கக்கூடிய டச் அப் இருந்தார் யாருகிட்டேயும் வந்து ஒரு டிஸ்பியூட் கூட கிடையாது ராமநாதபுரத்தினுடைய ராஜா அன் இன்ட்ரிபெக்டட் ஆக எயிட்டீன் செவன்டி ஃபைவ் டூ நைன்டீன் அந்த கச்சத்தீவினுடைய ரைட்ஸ் வந்து நம்மகிட்ட இருக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு இலங்கை அப்ஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க குறிப்பாக இலங்கையினுடைய விமானப்படை கச்சத்தீவுல வந்து துப்பாக்கி சுடும் பயிற்சியை நடத்த வேண்டும் என்று கேட்கின்றார்கள் அப்ப நடத்தணும் இந்தியா போகும் பொழுது இலங்கை அப்செக்ட் பண்றாங்க அப்பெல்லாம் ஆரம்பத்தில் இந்தியாவுடைய ஸ்டாண்டை பார்க்கும் பொழுது கச்சத்தீவு நம்முடையது இருக்கு அதன் பிறகு பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவினுடைய முதல் பிரதமராக இருக்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஒரு ஃபைல் நோட்டிங்ல எழுதுறாங்க காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் இருக்கிறாங்க அவங்க இந்த பாராளுமன்றத்தில் இதை பத்தி கேள்வி எல்லாம் வரும் பொழுது அதை பத்தி எழுதும் பொழுது நேரு அவர்கள் பிரதம மந்திரியாக ஃபைல் நோட்டிங்ல போட்ட நோட்டிங் என்கிட்ட இருக்குதுங்க என்ன எழுதுறாங்கன்னா ஐ அட்டாச் நோ இம்பார்ட்டன்ஸ் அட் ஆல் டு திஸ் லிட்டில் ஐலண்ட் இந்த குட்டி தீவுக்கு நான் எந்தவிதமான மரியாதையும் கொடுக்க போவது கிடையாது ஐ ஹாவ் நோ ஹெசிடேஷன் அண்ட் கிவிங் அப் ஆர் கிளைப் டு இட் எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த தீவை இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் எனக்கு இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் தீர்க்கப்படாமல் இருப்பதை எனக்கு பிடிக்காது அதனால் இது இலங்கை பக்கத்தில் இருக்கு சிலோன்ல இருக்கு அதனால் இந்த நான் மேட்டைகிட்ட ரைஸ் பண்ண போகிறது கிடையாது பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவி அவர்கள் அவர்களுடைய எழுதப்பட்ட பாராளுமன்ற குறிப்புக்கு அவருடைய ஃபைல் அதன் பிறகு தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா முக்கியமான மனிதர்கள் எல்லாமே அரசு உள்ள உதாரணத்துக்கு கிருஷ்ணா ராவ் ஜாயின்ட் செக்ரட்டரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சொல்றாங்க நம்மகிட்ட நல்ல லீகல் கேஸ் இருக்கு கச்சத்தீவு நம்மளுக்கு தான் அந்த பிரச்சனை இப்பவே தீர்க்கணும் எவிடென்சரி வேல்யூ ஆஃப் கம்ப்யூட்டிங் கிளைம்ஸ் பார்க்கும் பொழுது சிலோன் வந்து கேட்கிறாங்க ஆனா அதே நேரத்தில் நம்மகிட்ட நல்ல லீகல் கேஸ் இருக்கு அதனால் முழுமையாக இந்த கச்சத்தீவு நம்மகிட்ட கிட்ட இருக்கணும்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க நாங்க கிருஷ்ணா ராவ் ஜாயின்ட் செக்ரட்டரி மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இவர் எப்ப சொல்றாரு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அதன் பிறகு நம்முடைய அட்டார்னி ஜெனரல் சிட்டில் வார்ட் ரொம்ப முக்கியமான ஒரு லீகல் மைண்ட் அவர் சொல்றாங்க முழுமையாக இந்த ஐலண்ட் நம்முடையது தீவு நம்முடையது அதன் மீறி இருக்கக்கூடிய சாவஜரிட்டி அதாவது ஒரு நாட்டினுடைய அதிகாரம் அதுவும் இந்தியாவுக்கு தான் சொந்தம் அதை கொடுக்க வேண்டாம் பத்தொன்பது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல அட்டார்னி ஜெனரல் நோட்டு போட்டிருக்காங்க நோட்டையும் ஓவர் ரூல் பண்ணி தான் பண்டித் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்த டைனி பீஸ் ஆப் ஐலண்டின் மீது எனக்கு எந்த மரியாதையும் இல்லை என்று நேரு அவர்கள் சொல்றாங்க அதன் பிறகு குண்டேவி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று பத்து அஞ்சு மறுபடியும் ஒரு நோட்டு போடுறாங்க அதையெல்லாம் படிக்கும் பொழுது நமக்கு தெரியும் இலங்கையில வந்து பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் சரியா இல்லை அதனால் நாங்க பேச போறதுலேன்னு தள்ளிக்கிட்டே போறாங்க எந்த காரணத்திற்கும் கூட அப்ப நேரு அவர்களுடைய அரசோ காங்கிரஸ் அரசோ கட்சத்தீவு உறுதியாக அந்த பிரச்சனை அதாவது நாப்பத்தெட்டுல ஆரம்பிச்ச பிரச்சனை அப்பவே தீர்க்கணும் நாற்பத்தெட்டு வரை பிரச்சனை இல்லைங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை கச்சத்தீவை என்னுடையது என்று கிளைம் பண்றதுக்கு அனுமதிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய ராயல் நேவி ஏர்ஃபோர்ஸ் அவங்க எல்லாம் வந்து சூடும் களமாக கச்சத்தீவை பயன்படுத்த தாண்டி சகோதர மிக முக்கியமானது நம்முடைய தமிழகத்தினுடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவுக்கு செய்த துரோகம் இதை வந்து இன்னைக்கு நான் பேச விரும்பலீங்க அந்த பைல் நோட்ஸ் கையில் இருக்கு தான் முதல் பகுதி ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு முதல் பகுதி டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் தேசிய செய்தியாக முதல் பக்கத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த ஆட்டையை நாளை இரண்டாவது பகுதி ரிலீஸ் ஆனோடனே கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாங்க கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்ப்பதற்கு வெளியுறவுத்துறை செயலாளர் வந்த பொழுது என்ன டிஸ்கஷன் நடந்துச்சு கருணாநிதி அவருடைய வார்த்தை ஃபைல் நோட்டிங்ல என்னவா பதிவு பண்ணிருக்காங்க எம்ஏ அப்படிங்கறத நிச்சயமாக நாளை நாம் பேசுவோம் ஆனா இன்னைக்கு நாம் சொல்ல விரும்புவது இந்த நாட்டினுடைய இறையாண்மையை இந்த நாட்டினுடைய எல்லையை சுருக்கியது காங்கிரஸ் கச்சத்தீவை கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லை சுருங்கிடுச்சு அதுவும் நேரு அவர்கள் தொடர்ச்சியாக கச்சத்தீவு ஒரு சின்ன ஐலண்டு ஒரு குட்டி தீவு அதன் மீது எனக்கு எந்தவித மரியாதையும் இல்லைங்கிறார் ஆனா நம்முடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி கிருஷ்ணராவ் அவர்களாக இருக்கட்டும் அட்டார்னி ஜெனரல் செட்டில்வாட் அவர்களாக இருக்கட்டும் இதை போராடி இந்தியா பெற வேண்டும் என்று இருக்கின்றார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை ஒரு பிரச்சனை இல்லாம கச்சத்தீவு இருந்துச்சு இதை பிரதமர் அவர்கள் சமீபத்தில் நாகர்கோயில பேசும்பொழுது இதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லியிருந்தார் நாட்டு மக்களுக்கு கச்சத்தீவை யார் தாரை வார்த்தார்கள் என்று தெரியும் பொழுது இத்தனை நம்முடைய ஆயிரக்கணக்கான மீனவ சொந்தங்களுக்கு தினமும் கூட அந்த ஆழ்கடல்ல கச்சத்தீவு பகுதியில் பிரச்சனை ஏற்படுவது ஏற்படுத்துவதற்கு யார் காரணம் என்று தெரியும் பொழுது நாட்டினுடைய மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று பாரத பிரதமர் அவர்கள் நாகர்கோவில் நம்முடைய கட்சியினுடைய மீட்டிங்ல சொல்லிட்டு போனாங்க ஆனால் இன்னைக்கு நாட்டு மக்களுடைய முதல் பகுதி நம்ம நாட்டு மக்களுக்கு சொல்றது எப்படி காங்கிரஸ் சதி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுக்கு கச்சத்தீவின் இருந்த கிளைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ஒரு ஒரு செங்கலாக விட்டு கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இந்திரா காந்தி அம்மையாரும் சனநாயக்க அவர்களும் சேர்ந்து ஒரு சீக்கிரட் டீல போட்டு அதை ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல எக்ஸிக்யூட் பண்ணி அன்னைக்கு நம்முடைய அவர் ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக முத்துராமலிங்க தேவரையா அவருடைய வழியில் வந்தவங்க அவர் பாராளுமன்றத்தில் போராடினார் மூக்கையா தேவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் அவரை சமாதானப்படுத்துவதற்கு அன்னைக்கு உள்துறை அமைச்சர் எல்லாம் பொழுது அதை எதிர்த்து வெளிநடப்பு செஞ்சாங்க மூக்கையா தேவர் அவர்கள் இன்னைக்கு அவங்க மூக்கையா தேவர் பேரே மறைச்சாச்சு அதன் பிறகு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஜனசங்கம் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க ஐயா ஜனசங்கத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அதே பாராளுமன்றத்தில் இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து கேட்டார்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கின்றீர்கள் இந்த நாடு உங்களை மன்னிக்குமா கட்சத்தீவை தாரை வார்த்திருக்கின்றீர்கள் நாட்டு மக்கள் இதை மறந்துவிடக் கூடாது காங்கிரஸ் எவ்வளவு துரோகம் செய்தார்கள் என்பது பேசணும் நாளைக்கு நாம திமுக துரோகம் செய்திருக்கிறது குறிப்பாக தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு கலைஞர் கருணாநிதி அவர்களும் எப்படி கூட்டு செய்தி செய்தார்கள் என்பதை நாளைக்கு பேசும் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட பொழுது ஆறு என்ன சொல்லுங்க கச்சை தீவு இலங்கைக்கு கொடுத்தாலும் கூட நம்முடைய மீனவர்கள் கச்சத்தீவை பயன்படுத்த முடியும் என்பதுதான் ஆர்டிக்கல் ஆறு கச்சத்தீவுக்கு மீனவர்கள் போலாம் மீன் வளைய போய் உலர்த்தலாம் மீன் பிடிக்கலாம் அதற்கு திரும்ப மீன் வளைய கொண்டு வந்துடும் அது இலங்கையினுடைய பகுதியாக தாரை வார்க்கப்பட்டிருந்தாலும் கூட மீனவர்கள் அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆர்டிக்கல் ஆறு இருந்துச்சு திருட்டுத்தனமாக அந்த எமர்ஜென்சிக்கு முன்னாடி அந்த ஆர்டிக்கல் ஆற நைசா எடுத்துட்டாங்க எவ்வளவு பிரார்த்தனை பண்ணிருக்காங்க அதாவது தமிழக மக்களை சமாதானப்படுத்துவதற்காக

அப்புறம் ஆர்டிக்கல் ஆற திருட்டுத்தனமாக எடுத்திருக்கின்றார்கள் அதன் பிறகுதான் பிரச்சனை முழுவதுமாக அந்த தீவு இலங்கைக்கு சொந்தம் ஆர்டிக்கிள் ஆறு இல்லாத காரணத்தினால எந்த மீனவனும் கச்சத்தீவு பக்கத்தில் கச்சத்தீவுக்குள்ள இறங்க முடியாது கச்சத்தீவுக்கு பக்கத்தில் போக முடியாது இந்த எல்லையை இதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்த எல்லை மீனவர்களுடைய முப்பாட்டன் பாட்டேன் தாத்தா அவங்க காலங்காலமாக மீன் பிடித்தவர்கள் அந்த எல்லை வரைக்கும் போனவங்க இவங்க எழுபத்தி நான்குல இரண்டு அரசியல் கட்சிகள் சதி செய்து எல்லையை சுருக்கியதால தான் பிரச்சனை மீனவ சொந்தங்கள் இத்தனை ஆண்டு காலமாக போன எல்லைக்கு அவர்களால் போக முடியவில்லை ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு பல்லடத்துல ஒரு கிராம பகுதியில ஒரு தோட்டத்தில் உட்கார்ந்து அந்த பிரஸ் மீட்டை கொடுத்து இருக்கின்றோம் இது கோயம்புத்தூர்ல எல்லாத்தையும் வந்து பேசியிருக்கணும் அவ்வளவு முக்கியமான சப்ஜெக்ட் அதனால இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பார்ந்த வேண்டுகோள் இந்த செய்தியை நீங்க எல்லாரும் கொடுக்க வேண்டும் நாளைக்கு சொல்றோம் அண்ணா நாளைக்கு சொல்றோம் ஏன்னா இரண்டாவது பகுதி கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த இரண்டாவது பகுதியை பேசும் பொழுது எதற்காக இந்திரா காந்தி அவர்கள் இதை செய்தார் நேரு அவர்கள் காலத்திலிருந்தே விட்டு கொடுத்தாச்சு இந்திரா காந்தி அம்மா அறுபத்தி எட்டுல அது பாராளுமன்றத்துல அப்பவே கேள்வி கேட்கிறாங்க சீக்கிர என்ன பேசுனீங்க சிறனாயக்காவோடு என்ன ஒப்பந்தம் போட்டீங்க இலங்கையோடு அதை பாராளுமன்றத்துல சொல்லுங்க சொல்லுங்க அப்ப சொல்லாம தவிர்க்கிறாங்க எழுபத்தி நான்குல கொடுத்தாச்சு கொடுத்தது எப்படி கொடுக்கறாங்கன்னா ஆர்டிக்கல் ஆரை கொண்டு வந்து நம் நாம் போராட்டம் பண்ணக்கூடாதுங்கறக்காக நைசா ஏமாத்தி கொடுக்கறாங்க ஆனால் நாளை மிச்சிருக்கக்கூடிய பகுதி சொல்றோம் இந்த நியூஸினுடைய முக்கியத்துவத்திற்காக வேற எந்த கேள்வியும் எடுக்கல நாளை பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திக்கும் போது நாங்கள் கேட்கிறோம் வருடம் பகுதியில இன்னைக்கு பிரச்சாரம் முடியும் பொழுது கடைசியா பொது கேள்விகள் பொது விஷயங்களை பேசுறோம் ஆனா இன்னைக்கு இது மிக முக்கியமான நியூஸ் வேற எதுவும் லோக்கல் பாலிடிக்ஸோ வேற அரசியலோ நான் பேச விரும்பவில்லை எதை நீங்கள் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் உங்களுக்காக டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணிடுறாங்க நாளைக்கு மக்களுடைய பார்வைக்கு அந்த டாக்குமெண்ட் கொடுத்துறோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இரண்டு முக்கியமான நோட்ஸ் இது அறுபத்தி எட்டுல அந்த கன்சல்டேட்டவ் கமிட்டிக்காக போடப்பட்ட நோட்ஸ் எல்லாமே காப்பி பண்ணிருக்காங்க ஒரு ஒருத்தர் என்ன சொன்னாங்க கிருஷ்ணாராவ் அவர்கள் அட்டார்னி ஜெனரல் அவர்கள் நேரு அவர்களுடைய ஃபைல் நோட்ஸ் என்ன மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அபேர்ஸ் நேரு அவர்கள் சொன்ன பிறகு அவங்களுடைய கருத்து என்ன அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பத்தொன்பது ஜூன்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் சந்தித்த பொழுது அவர்கள் என்ன சொன்னாங்க அந்த குறிப்பு என்ன எல்லாமே இருக்குங்கன்னா நாளைக்கு இதை மக்கள் மன்றத்தில் வெளியிடுகின்றோம் இரண்டாவது பகுதி வந்த பிறகு முழுவதுமாக நீங்க இதை பார்ப்பீங்க தமிழ்நாட்டில் முதன் முதலாக இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியில மாநில தலைவராக நான் சொன்னேன் கட்சத்தீவை மீட்க வேண்டும் என்று அதனுடைய தொடர் முயற்சி இன்னைக்கு ஒரு படி எடுத்து வச்சிருக்கோம் மக்களுக்கு எப்படி கொடுத்தோம் முதல்ல தெரிஞ்சா தாங்கன்னா அடுத்து எப்படி வாங்குறதுன்னு ரெண்டாவது பேசணும் இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் எப்படி கொடுத்தோம் என்கிற வாதத்தை முன்னாடி வைக்கிறோம் ஏன்னா எப்படி கொடுத்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது ஏன்னா ஃபுல்லா இன்னைக்கு நாம இதை பேசுற வரைக்கும் இது கிளாசிஃபைட் டாக்குமெண்ட் தான் இட்ஸ் கிளாசிஃபைட் டாக்குமெண்ட் பொது பார்வையில் இல்ல யாருக்கும் தெரியாது எப்படி கொடுத்தாங்க ஏன் கொடுத்தாங்க நாளைக்கு நான் பிரஸ் மீட்ல இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னா இந்த முழு டாக்குமெண்ட் படிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் ஓ இப்படித்தான் கொடுத்தாங்களா பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் கச்சத்தீவு திரும்ப வர வேண்டும் இல்லைனா மீனவர் பிரச்சனைக்கு தீர்வே இல்லை குடிப்பாங்க நாங்க சண்டை போடுவோம் முதல்ல எல்லாம் முப்பது நாள் நாற்பது நாள் வச்சிருப்பாங்க இன்னைக்கு பதினாலு நாள் கைது பண்ணவங்கள ரிலீஸ் பண்ணி கொண்டு வரோம் எத்தனை நாளைக்கு போராடுறதுங்கன்னா எத்தனை நாளைக்கு போராடு இதற்கு ஒரு நிரந்தர தீவுங்கிறது அந்த எல்லையை திரும்ப கொண்டு வரும் ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாங்கன்னா நம்முடைய கடல் பகுதியிலிருந்து ராமநாதபுரத்துல இருந்து கிட்டத்தட்ட ஆறு நாட்டிக்கல் மைல் கல்லு மீன் பிடிக்க முடியாது ஆறு நாட்டிக்கல் மைல தாண்டோன்னே தான் மீன் பிடிக்கிறாங்க அதுக்குள்ள கச்சத்தீவு வந்துடும் கச்சத்தீவுக்கு அப்புறம் நெடுந்தீவு வந்துடுது அந்த காலத்துல நெடுந்தீவு வரைக்கும் போனோம் ஏன் ராமநாதபுர சாமி நம்முடைய சிவபெருமானுக்கு நெடுந்தீவுல இருந்து பால் வந்துச்சு நெடுந்தீவு இருக்கக்கூடிய மாடுகள் நெடுந்தை கூடிய பால் தினமும் நெடுந்தை விழுந்து வந்து நம்முடைய சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி கோயில் அந்த பால்ல தான் அபிஷேகம் பண்ணாங்க எல்லாம் மாறிவிட்டது அதனால் இன்னைக்கு எங்களுடைய ஸ்டேட்டட் பொசிஷன் வேர் வெரி கிளியர் இரண்டு வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் கட்சத்தீவை மீட்பது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை மட்டுமல்ல வேண்டுகோள் மட்டுமல்ல அதற்காக கங்கடம் கட்டிக்கொண்டு இறங்கி இருக்கின்றோம் அதை வந்து அபிஷியலாவே ஜெய்சங்கர் அவங்க கிட்ட ஒரு வருஷத்திற்கு முன் போய் அபிஷியலாவே நாங்க அதை பாரதிய கட்சி சார்பாக கொடுத்து விட்டு கேட்டிருக்கோம் இத்தனை ஆண்டுகள என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க இன்னைக்கு ஒரு தனி மனித போராட்டம் அதை தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் கேட்கணும் கேட்டிருக்கோம் கிளாசிஃபை டாக்குமெண்ட் டி கிளாசிஃபை பண்ணிருக்கோம் ஆர்டிஐல வாங்கியிருக்கோம் அதனால போராட்டத்தை இன்னைக்கு எடுத்திருக்கோம் நீங்க பாருங்க இத்தனை ஆண்டு காலமா காங்கிரஸ் பத்து வருஷம் அதுக்கு முன்னாடி இத்தனை வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல இருந்து பாராளுமன்றத்தினுடைய பேச்சுக்கள் இதான் கிட்டத்தட்ட மூன்று வருஷமாக மாநில தலைவரான பின்பிருந்து வெளிப்படையாக பேசிய முதல் தலைவர் நான் அதன் பிறகு ஸ்டாலின் ஐயா சொல்றாரு கட்சத்தீவை நாளைக்கு நீங்க டாக்குமெண்ட் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு கட்சத்தீவை மீட்பதற்கு சொல்வதற்கு அருகதை ஃபர்ஸ்ட் பார்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க இன்னைக்கு நீங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா பே பண்ண வந்து செகண்ட் பார்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி ஒத்துழைச்சா பார்க்க டு ஒன் பார்ட் இரண்டே கம்பைண்டா நாளைக்கு சாய்ந்திரம் வரும் ஐயா நீங்க மூன்று வருடமாக என்னுடைய வேலையை கொஞ்சம் திரும்பி பாருங்க ஐயா தமிழ்நாட்டில இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்ற ஒரு மனிதன் நான் எட்டு மாசமா எட்டு மாசமா இங்கே நகரத்தில் ஆரம்பித்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியும் கடந்து வீதி வீதியாக தெரு தெருவாக கிராம கிராமமா வந்திருக்கு இந்த மூன்று ஆண்டுகள்ல தமிழகத்துல பட்டி தொட்டி எல்லாம் சுத்தி இருக்கிற யாத்திரை ஒரு பக்கம் விடுங்க எட்டு மாசம் அதன் பிறகு எல்லா இடத்திலயும் சுற்றுப்பாடு ஏசி ரூம்ல இருந்து அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதி நான் இல்லை என்பது தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும் எனக்கு இந்த பிரஸ் மீட் எங்க நடக்குதுன்னா இவ்வளவு பெரிய முக்கியமான நியூஸ் ஒரு நேஷனல் நியூஸ் எங்கே நடக்குது ஒரு கிராமத்துல பல்லடத்துல ஒரு தோடத்துல அது செய்து கொண்டிருக்கணும் அது கூட பாத்தீங்கன்னா நகரத்துல ஏசி ரூம்ல பண்ணலீங்கன்னா அதனால் என்னை தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் நீங்க தான் போறீங்க அதுல எந்த மாற்று கருத்துமே